அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 9வது பாடல் அனைத்தும் வசமாக. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பேர் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கோர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. பாடலின் பொருள்: அபிராமி தாயே, என் தந்தை சிவபெருமானின் கருத்தினிலும் கண்ணிலும் நின்று விளங்கக்கூடியது பொன் மலையென மதர்த்து நிற்கும் நின் திருமுலையே ஆகும். அம்முலையே நீ உயிர்களிடத்தில் காட்டும் பரிவை காட்டுவதற்காக அமுதப்பிள்ளையாகிய ஞான சம்பந்தருக்கு பால் நல்கியது. இப்படிப்பட்ட அருள்மிக்க கனமான கொங்கையையும் அதில் விளங்கக்கூடிய ஆரமும் சிவந்த கைகளில் விளங்கும் வில்லும் அம்பும் நின்னுடைய சிவந்த இதழ் நகையும் என் முன் காட்சியருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.